நீர் தான் அதையுமே ஒழிய அது இல்லை. அதுபோல இறைவன் உலகோடு பொருந்தி நின்றாலும் உலகம் குற்றங்களால் பற்ற மாட்டாது. இந்த உலக குற்றத்தால் அவன் என்ன பண்ண மாட்டாது? பற்ற மாட்டாது. தன் இயல்பில் திரியாது. இது பற்றியே அவன் செம்பொருள் எனப்படுகிறான். செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம் பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன். யார் பொருட்டு பிடிக்கிறோம்? எவ்வளோ சுயநலவாதியா நாம் இருக்கிறோம் பாருங்க. எம் பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே அப்படின்ட்டு. இறைவன் எல்லா பொருள்களிலும் கலந்து எங்கும் செறிந்திருக்கின்றான். ஆயினும் அப்பொருளின் தன்மையை அவன் சாரமாட்டான். எளிதில் தொய்வின்றி நிற்பான் அவன். இப்ப எதுலையும் தொய்வின்றி அப்படியே நிற்கிறான் அவன். அது பற்றியே பிற பொருளின் தன்மையை சேர்ந்தறியா கையான் என்றார் மாணிக்க வாசக பெருந்தகை. கை என்பதற்கு ஒழுக்கம் என்பது பொருள். இப்படி நுட்பமாய் பொருள் கண்டு கூறுவது மகாவித்வான் அருணை வடிவேல் முதலியார். இந்த அளவுக்கு நுட்பமாக இதில் சொல்றாங்கன்னா அருணை வடிவேல் முதலியார் அவருடைய உரையிலிருந்து இது எடுக்கப்பட்டது. அவர் ஐயா ரொம்ப அழகா நிறைய மாவாடியத்தில் நிறைய உரை எழுதியிருக்காங்க, நல்லா விரிவானதாக எழுதியிருக்காங்க அந்த மாதிரி. அடுத்து ஒன்பதாவது பாடல். நலம் இளன் நன்னார்க்கு நன்னினார்க்கு நல்லன் சலன் இளன் பேர் சங்கரன். இதில் கொண்டு கூட்டு பார்த்தோம்னா இதுக்கு விளக்கமே தேவையில்லை. நன்னார்க்கு நலமிலன், நன்னார்க்குன்னா இறைவனை அணுகாதவர்களுக்கு நலமிலன்.
அணுகாது.
அப்ப அணுகாதவர்களுக்குன்னா அடுத்து என்ன பண்ண, நன்னினார்க்கு நல்லன்.
ம்.
அவனை போயிட்டீன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லவன். இப்ப நமக்கு யாராவது ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணணும்னு சொன்ன, நீ ரொம்ப நல்லவன்டா சொல்றமா இல்லையா பேச்சு வழக்கில், நீ ரொம்ப நல்லவன்டா, ஏன்னா தாங்க முடியாத அளவுக்கு அவன் துன்பம் கொடுத்தானா, நீ ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு சொல்றோம்ல. அது மாதிரி சுவாமி நம்ம அடியாரா வந்துட்டோம்னா நிறைய கொடுக்குறார். அதனால அவருக்கு நல்லன் அப்படின்ட்டு.
சலமிலன் பேர் ச- சங்கரன்.
சலமிழன், அவன் பேர் என்ன? சங்கரன்.
சலமிலன் பேர் சங்கரன்.
சங்கரன் அப்படின்னு. சலம், நம்மளாம் சலமுடையவர்கள்.
ம்.
ஏன்னா நிலையில்லாத மனம், நிலையில்லாத புத்தி. சலனம் என்பது அதுதான், அசையிறது.
அ- அசையறது.
அது சலமிழன், அசையா ஒன், அவ்வளோதான். இந்த உயிர்னா ஆமாம், இந்த உயிர் நம்மகிட்ட வரணும் அப்படின்னு நிற்கிறவன்.
அசலம்னா நிகராது, அசையறது.
அப்போ இவன் பாருங்க, நன்னினார்க்கு தன்னை சார்ந்தாருக்கு நல்லன், இன்பத்தை செய்பவன். இவ்வாறு ஒரு சாரார்க்கு மட்டும் நன்மை செய்பவன் நடுநிலையாளன் ஆவானோ. இப்போ தன்னை சார்ந்தவங்களுக்கு மட்டும், தான் கட்சிக்காரனுக்கு மட்டும் செஞ்சா அது எப்படிங்க நடுநிலையாளன் ஆக முடியும்? உங்கள் இறைவன் வேற நடுநிலையாளன் நீங்கள் சொல்லிக்கிறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துச்சுன்னா, சலமிலன் அவன் ஒரா வஞ்சனை இல்லாதவன். ஓர வஞ்சனை அவன்கிட்ட கிடையாது. சலமிலன் பேர் சங்கரன் எல்லா உயிர்களும் தனது பேரின்பத்தை வழங்குபவன் என்ற பொருள் உண்மை நூல் ஆகும். அவனை சங்கரன் என்று குறிப்பிடுவார்கள்ங்கிறார். நணுகினார்க்கு நல்ல நல்லன்.
நல்லது
அப்ப தானே இப்ப நல்வினை தீவினை ஆகிய இரண்டும் அவர் முன் செய்து கொண்டவைத்தான். இப்ப இந்த நல் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நல்வினையும் தீவினையும் என்ன பண்றது? அவர்கள் முன் செய்ததை கொண்டே தானே ஒன்றி பிடிப்பது ஒன்று, தள்ளி வைப்பது பேதை அன்றோ. இப்போ அவங்க செய்ததுக்கு தகுந்தாற் போல அது கொடுக்குறான், அது தப்பா? நல்வினைக்கு ஏற்றார் போல அவர்களுக்கு நல்லதன்றையும் தீவினைக்கு ஏற்றார் போல அவர்களுக்கு தீயனவற்றையும் கொடுக்கறது தப்பா?
நல்லது.
பேதமே அன்றோ. இப்போ ஏன்னா அது பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஒருவர் இருக்கிறார், நல்லா ஒரு மருத்துவர் இருக்கிறாரு. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே அறுவை சிகிச்சை, ஒரு இருதயம் மாத்துறாங்க ரெண்டு பேருக்கும் வச்சுக்குவோம். இருதய மா இருதய சிகிச்சை பண்ணியிருக்க அறுவை சிகிச்சை. ஒருவருக்கு ஒரு கம்மியான பவர் உள்ள மாத்திரை கொடுக்குறாங்க, இன்னொருத்தருக்கு அதிகமான பவரான மாத்திரை கொடுக்குறாங்க. ஏன் இதை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எல்லாம் ஒரே அறுவை சிகிச்சை, ஒரே மாதிரி ஒரே ஆப்ரேஷன் தானே பண்ணிக்குது, ஒரே மாதிரியே கொடுக்கலாமே. அவங்களுக்கு ஏன் கம்மியாகவும் இவங்களுக்கு அதிகமாகவும் கொடுக்கணும்? அவங்களுக்கு ஆறு வேளை உணவு ஆறு வேளை மாத்திரை, இவங்களுக்கு மூணு வேளை உணவு மூணு வேளை மாத்திரை ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த உடம்புக்கு அதுதான் சரியாக இருக்கும், இந்த உடம்புக்கு இதுதான் சரியாக இருக்கும். எப்படி அந்த மருத்துவருக்கு தெரியுமோ அதுபோல இங்கே இந்த உலகம் என்பது ஒரு அறுவை சிகிச்சை இடம். இங்கே எந்த உயிருக்கு எதை எப்படி கொடுக்க வேண்டும் என்பது அந்த மருந்து ஈசனாகிய சிவபெருமானுக்கு தான் தெரியும். எந்த நேரத்தில் எந்த உயிருக்கு எண்ணத்தை ஊட்ட வேண்டும் அப்படின்னு. சரிங்களா? அப்படி அதை பார்த்து மெய்நூல் சொல்லும் யான் எனது அப்பற்றினை நீக்கினால் வினைகள் இல்லை. மருத்துவ இப்போ இந்த மருத்துவர் எதுக்காக இந்த நோய் எதுக்காக கொடுக்குறாரு? மருந்து சாப்பிட்றோம்
யான் எழுந்த இந்த பற்று நீங்கு
நோய் நீங்குவதற்காக. இப்ப நமக்கு இந்த உயிருக்கு இருக்கிற நோய் என்ன நோய்?
ஆணவமும் யான் யான்
ஆமா, யான் எனதுங்கிற நோய் நீங்கணும்னா இறைவன் இந்த இன்ப துன்பமாகிய மாத்திரைகளை கொடுத்து தான் தீரணும். அப்பதான் நமக்கு என்ன ஆகும்? இந்த நோய் நீக்கம் பெறும். இப்ப நமக்கு நோய் போகணும்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் இருக்குதா இல்லையா?
இருக்குதுங்க ஐயா.
இருக்குது. அப்ப நாம் என்ன செய்யணும்?
கஷ்டப்படக்கூடாது. என்ன கொடுத்தாலும் தாங்கிக்கணும், அனுபவிக்கணும்.
ஆமா, என்ன கொடுத்தாலும் இன்பமா அனுபவிச்சுக்கணும். ஆமா, முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே.
முதல் பாதமே பற்றா நின்றாரே பற்றா பாவமே.
அப்ப மனம் மொழி மெய்யால் பற்ற வேண்டும். இப்போ பட்டினத்தார் சொல்ற மாதிரி வாய் ஒன்று கை ஒன்று செய்ய, விழி ஒன்று நாட, கருத்து மனம் ஒன்று நினைக்க, வஞ்சக நா ஒன்று பேச. இந்த நாக்குக்கு போடும்பொழுது போட்டார் பாருங்க, வஞ்சக நா ஒன்று பேச.
சரி.
எல்லாத்த விட எது வஞ்சனை செய்திடும்? நாக்கு எப்போ வேணாலும் வார்த்தை விட்டுரும்.
டக்குன்னு
அதனால தான் வஞ்சக நா ஒன்று பேச பட்டினத்தார் அழகா அதை சொன்னார்.
என்ன பண்ணாலும்
இது நல்லாவே இருக்கும்.
அது பேசி
இத்தனை பிரச்சனைக்கு ஒரே காரணம் அந்த நாக்குல வந்த ஒரு சொல்லு தான்.
நாக்குதான். அந்த நாக்கு பேசி வாயை பல்லெல்லாம் கட்டி விட்டுருங்க.
ஆமா, அது சொல்லுமா பல்ல பார்த்துட்டு நீ கம்முன்னு தான் இரு, நீ பேசிட்டு போய் அடித்தீங்கிறது நானா என்ன இருக்கு, நான் தானே அடித்தீங்க, பல்ல உடச்சு யாராவது ஓரம் வாங்கி பேசி பல்லுக்கெல்லாம் உடைச்சிருவேன் சொல்றோமா இல்லையா?
அப்படின்னு சொன்னா, ஏன் அடி நான் தாண்டா திங்கினேன் அப்படின்னு வந்து பேசு. ஆமா,
அவன் இப்ப நாக்கு பேசுனா நாக்கை தானே நம்ம சொல்லணும், நாம என்ன சொல்றோம்?
நாக்கு அப்புறம் உள்ள போய் தங்கி
ஆமா, நாக்கு நீ பேசிட்டு போயிடுற, இங்க இருக்கிறவன் தான் அடித்தீங்க, அவன் மாதிரி என்னையும் பல்ல உடைக்கிறீங்கிறான். பல்லுன்னு அதுக்கு இப்போ பேச்சாற்றல் இருந்தா சொல்லுவாங்களா, சார் நீ பேசுனா நீ பேசிட்டு போடா, நீ பாரு அவன் உன்னால என்னைய வந்து பல்ல உடைக்கிறேங்கிறான் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த அந்த நாக்கு ஒரு ஒரு செகண்ட்ல எதனாலும் பண்ணிட்டு போயிடும்.
உன்னைய
அப்புறம் அவ்வளோதான், வாயிலிருந்து வந்த சொல் வந்தது வந்தது தான், மீண்டும் உள்ளார போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதான் நாக்கு நாட்டு விட்டா விடு, அறவே அற.
தீயில எப்படி ஒரு புண்ணு சுட்டுட்டா இப்படி தழும்பு வந்துடுமோ அது போல நாக்கில் ஒரு தாட்டி வந்துருச்சுன்னா அதை மாற்றவே முடியாது. அவ்வளோதான், வந்தது வந்தது தான், மீதி உள்ளாரெல்லாம் அனுப்பவே முடியாது. இனிமே அது மாதிரி வராமல் வேணா பார்த்துக்கலாம். அப்ப வாடையும் பனியும் போல உள்ளதை உலகப்பற்றி, இப்போ நாம் இந்த உலகப்பற்றி எப்படின்னா இந்த குளிர் காலத்துல அதை நம்ம அன்பர்கள் எடப்பாடி அன்பர்கள்லாம் சொல்ல தேவையில்லை. பழனிக்கு பாத யாத்திரை போவோம். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஒரு நாலு பேப்பர் எடுத்து ஒன்றா போட்டு ஒரு தீக்குச்சி பற்ற வச்சா அப்படி இருக்கும். எங்கிட்ட இருக்கும் அந்த குளிருக்கு அப்படியே உணர்த்தியாக இருக்கும். அது நிற்கிற வரைக்கும் நல்லாவே இருக்கும். இந்த பக்கம் திரும்பி காமிப்போம், இந்த பக்கம் திரும்பி காமிச்சு அப்படியே ஒரு சுகமாக இருக்கும். அதை விட்டு நீங்கிட்டோம்னா என்ன ஆகிடும்?
மறுக்க குளிரும், நடுங்கும்.
குளிரும். அது மாதிரி தான் இந்த உலக வாழ்க்கையை நாம் இங்கே இருக்கிற வரைக்கும் இது சுகமாக இருக்கும். இதை விட்டு போயிட்டோம்னா ஏகப்பட்ட துன்பத்தை கொடுத்துரும். அடுத்தடுத்த பிறவி என்கின்ற துன்பத்தை கொடுத்து விடும்.
பிறவியே
அப்போ நாம் அந்த கொஞ்ச நேரம் சு துன்பப்படாமல் இருக்கிறது பரவாயில்லையா, இந்த எப்பொழுதுமே துன்பப்படாமல் இருக்கிறது பரவாயில்லையா?
எப்பவுமே எப்பவுமே துன்பப்படும்.
அப்படின்னா எப்பொழுதும் துன்பப்படாமல் இருக்கணும். அப்படின்னா சிவபெருமான் திருவடியை பிடிக்கணும். உயிர்கள் அவைப்படும் துன்பத்திற்கு இறைவன் மேல் குற்றம் சொல்கிறோம். இப்போ இதை என்ன பண்ணுறோம்? நாம் படுற துன்பத்துக்கு நாம் பண்ண இது எதுக்கு கா துன்பம் என்ன காரணம்?
இறைவன் அவர் பலிகடாது.
இந்த துன்பத்துக்கு காரணம் நம்மளோட அறியாமை. உயிர்கள் அவைப்படும் துன்பத்திற்கு இறைவன் மேல் குற்றம் சொல்லலாமா? சொல்லுது. குளிர்காயும் நெருப்பு போல சுகத்தை கொடுப்பவன் இறைவன். நீ எவ்வளோ நேரம் வேணாலும் நில்லு, தருவார். ஆறு மணி எட்டு மணிக்கு வெயில் வந்த உடனே அதே சூடு உனக்கு என்ன பண்ணும்?
ஆஹ் வேண்டான்னு
வேண்டாமல் போயிடும்.
வேண்டாம போயிடும் இல்லையா? அதுபோல சுகத்தை கொடுப்பவன் அணுகி நில்லாது. இப்போ பக்கத்தால் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? அந்த சுகத்தை அனுபவிச்சுக்கலாம். நீ தூரமாக இருந்துக்கிட்டு எனக்கு அந்த குளிர், எனக்கு குளிருது, எனக்கு அந்த சூடு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? அது யார் குற்றம்? நகுந்து நிற்கிற உன்னோட குற்றமே ஒழிய இறைவனோட குற்றம் ஆகாது. புரியுதுங்களா? இப்போ இப்போ நன்னி இப்போ என்ன நன்னினாருக்கு நல்லன். அப்போ உங்கள் சாமி ஒரு தான், அவர் அங்கேயே தான் இருக்கிறாரு. நீ பக்கத்தில் போனீன்னா குளிர்ல இருந்து தப்பிக்கலாம், தூரமாக இருந்தீங்கன்னா குளிர் அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ இது யாருடைய குற்றம்? உயிரின் குற்றம். இறைவனை நினைக்காம இருக்கிறது உயிரின் குற்றமே ஒழிய இறைவனுடைய குற்றம் இல்லை.
உயிரின்
அதனால தான் சொல்றேன், கைவினை செய்து எம்பிரான்கள் பொற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம்.
நாம் செய்வினை வந்தமை பெறா திருநீலகண்டம்.
உயிர்களை துன்பப்படு படுத்து செய்வது அவன் அவைகளை பக்குவம் பெறும் பொருட்டாக. எதுக்கு? நன்னினார்க்கு நன்னன், நன்னானார்க்கு நலமிலன் அப்படின்னார். இப்ப எதுக்காக இதை செய்யறாருன்னா அந்த உயிர் பக்குவம் பெறும் பொருட்டாக. தன்னை சார்ந்தார் சாராதார் ஆகிய இருவரிடத்தும் இறைவன் செய்யும் செயல் வெவ்வேறாய் அமைந்தாலும் அவையும் கருணை செயலே என்று கூறப்படும். இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் வேற வேற செஞ்சாலும் இது என்ன? இறைவனுடைய கருணை தான். தூரத்தில் இருக்கிறவனுக்கு துன்பத்தை கொடுக்கறதும் இறைவன் தான், பக்கத்தில் இருக்கிறவனுக்கு இன்பத்தை கொடுக்கறதும் இறைவன் தான். இது ரெண்டுமே எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரி உடனாய் இருந்து அவ்வுயிர்களின் நிலைகளுக்கு ஏற்ப அவற்றை நடத்துகின்றான். அனைத்தும் அவன் அருட்செயல். இதனை உணர்ந்தால் அவன் சலன். இதை உணர்ந்தால் அவன் சலம் இளன் அப்படின்னா வஞ்சனை, சலம்னா வஞ்சனை, இலான் என்பதும் நடுநிலையாளன் என்பதும் சங்கரன் என்ற பெயர் அவனுக்கு சால பொருந்தும் என்பதும் நமக்கு விளக்கப்படும். எது உணரணும்? அவனை அணுகணும்னா நமக்கு துன்பம் கம்மி, நவுந்து நின்னா நமக்கு அதிகம். நாம் அணுகாம நிற்கிறோம், இதற்கெல்லாம் நம்மளுடைய அறியாமை என்கின்ற ஆணவம் தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான்? சங்கரன் என்றும் அவன் சால பொருந்தும். அடுத்து பத்தாவது பாடல், பிறவிக்கு மருந்தாவன யாதுன்னு பார்க்கணும். இந்த செய்யுள் எடுத்துக்கிட்டோம்னா, உன்னும் உளது ஐயம் இலது உணர்வாய் ஓவாது மன்னுபவம் தீர்க்கும் மருந்து. இது எதுங்க? சிவபெருமானுடைய இந்த திருவடி பிறவி. ஓவாது அப்படின்னா ஒழியாமல், ஓவாது ஒளியா நீங்காது.
நீங்காது ஒழியாது.
மன்னுபவர் நிலை பெற்று நிற்கின்ற பிறவியாகிய நோயை, எது?
பிறவிங்கிற
பிறவிங்கிற இந்த நோய் தீர்க்கும் மருந்து, தீர்க்கின்ற மருந்து ஒன்று உண்டு.
கை கண்ட மருந்து ஒன்று நம்மகிட்ட இருக்குது. கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிற கணக்கு தான் நம்ம கணக்கு இல்லையா? உணர்வாய் உங்களது அறிவுக்கு அறிவாய். உணர்வாய்னா அறிவுக்கு அறிவாய். உளது உங்களிடம் இருக்கிறது. ஐயம் இலது அதன் இருப்பில் நீங்கள் ஐயம் கொள்ள வேண்டாம். இப்ப இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படிங்கிற அந்த பயம் நமக்கு வேணாம். உண்ணும் அதனை உள்முகமாக நோக்கி உணர முற்படுங்கள். இப்ப என்ன பண்ணும்? அதை உள்முகமாக நோக்கி உணர முற்பட்டால் பவம் என்கின்ற பிறவி. பவம்னா என்னங்க? மண்ணு. பவம்னா பிறவி. நோய் என்ற வெளிப்படையாக கூறவில்லை. இறைவன் மருந்து என்று வெளிப்படையாக கூறுவதை ஆகி பெருக்க கருத்து இடைவிடாது தொடர்ந்து பற்றி வருகின்ற பிறவியாகிய நோயை தீர்க்கும் மருந்து எது? அகத்தே தேட வேண்டும். உயிருக்கு உயிரா உயிருக்கு உயிரானாய் போற்றி, எல்லா நலன்களும் ஈவோய் போற்றி. அப்புறம் சாமி திருத்தாண்டம். உயிருக்கு உயிரானாய் எல்லா நலன்களும் ஈவோய். இப்ப எல்லா நலன்களும் தரக்கூடியது யாரு? துன்பத்தையே விளைவித்தல் எது? நமக்கு துன்பத்தையே கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா, பிறவியில் இடையிடையே இன்பம் உளது போல தோன்றினாலும் உண்மையில் விளைவது பெரும் துன்பமே ஆகும். அப்படியா? இடையிடையில வர்றது போல நமக்கு என்ன தெரியுது? இன்பமா தெரிஞ்சாலும் அதனால நமக்கு வர்றது என்னது? பெருந்துன்பம் தான் சொல்றாரு. துன்பம்னு கூட சொல்ல, பெருந்துன்பம். சிறிய இன்பத்தினால வர்றது நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும் துன்பமாக நமக்கு வரும். அப்ப இவ்வுண்மையை ஓர் அரிய உவமையால் திருநாவுக்கரசு ஆமையை கொன்று உண்பவன் நெருப்பு மூட்டு அடுப்பின் உலை நீரை ஏற்றி அதில் ஆமையை இடுவான். நீர் சிறிது சிறிதாக, இப்ப நாம் அனுபவிக்கிற சுகம் நாம் முதல் சொன்னது போலதான். இந்த ஆமை எப்படி அந்த சூட்டுக்கு ஆசைப்பட்டு போய் விழுந்துச்சோ அது போலத்தான் நாமளும் இது சுகமா இருக்குது சுகமா இருக்குதுன்னு என்ன நினைக்கிறோம்? பெரும் துன்பத்திற்கு ஆட்பட்டு நிற்கிறோம்.
வெளியே வந்துருமா ஐயா? சூடு பண்ண பண்ண ஆமா வெளியே வந்துடும்.
வெளியே வராது. அந்த காலு கையெல்லாம் வெளியில வரும். தலை கை கால்லாம் வெளியே வரும்.
பிடிச்சிக்கலாம், தலையை பிடிச்சிக்கலாம்,
ஆமாம், வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? அதை பிடிச்சி அவன் உணவாக்கிக்குவான்.
இழுத்து விடுவான்.
ஆமாம், அது வரைக்கும் அது சிக்காது. எப்படி பிடிச்சிங்கனாலும் வலிக்கிட்டு போகும்.
உடச்சாதான், ஓட்ட உடச்சாதான்.
ஆமாம், வலிச்சுட்டு தான் போகும். அப்போ அது போல் அது அப்பர் சுவாமி தேவாரத்தில் சொல்லுவார்.
தனியா வந்துடும், தனித்தனியா ஆயிடும்.
ஆ
சரி ஐயா.
ஓடு தனியா.
ஆமாம், அனுபவம் பேசுது.
ஏன்னா மலங்காட்டில் தானே இருக்கிறாங்க, காட்டில் இருக்கிறாங்க இல்லை
நான் வச்சிருக்கேன், நான்லாம் நிறைய வச்சிருக்கேன்.
பார்த்தீங்களா? அதான் அனுபவம் பேசுது. எப்பவுமே அனுபவம் வந்து கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும்.
நான்லாம் சாப்பிட்டுக்கிறேங்க.
ஆனால் அப்படியா? அதெல்லாம் சுவாமி எல்லாம் காட்டாதனம் எல்லாம் காட்டி அப்புறம் கொண்டு வந்துக்கிறார் சுவாமி. ஆமாம், இப்போ கொண்டு வந்து இங்கே போட்டுக்கிறார். ஏய் அதெல்லாம் தொடாத அப்படி. இப்போ அவர் அது செய்யலைன்னா நமக்கு தெரியாது இல்லை, அப்புறம் சாமி சொல்லியிருக்கிறாருன்னு வேணா சொல்லலாம். இப்போ இவர் எடுத்துக்காட்டு சொல்லிவிட்டார், அவ்வளோதான். அப்போ தெரிந்தவர்கள் அந்த நோய்க்கு மருந்தை நாடி நிற்பார்கள். இது தெரிஞ்சு இந்த நோய் எது பிறவி என்கிறது நோயின்னு தெரிஞ்சோம்னா என்ன ஆகும்? மருந்தை தேடி நாம் நிற்போம். பிறவி நோய்க்கு மருந்தாவது இருப்பவன் மருந்தீசனாகிய மந்திரமாம் தந்திரமும் மருந்துமாகி பேராயிரம் பரவி வானோருத்தும் பெம்மானே பிரிவிழா அடியாருக்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானே.
மந்திரமும் தந்திரமும்
மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீரந்தின் சிலைகை கொண்ட போரானே புள்ளிருக்கும் வேலூரானே போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே.
ஈராத திரிபுரம் போற்றாதே
இப்போ நமக்கு நாள் கணக்கு போட்டோம்னா எவ்வளோ இருக்குங்க? இப்போ நமக்கு வயசு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நமக்கெல்லாம்
அதிகபட்சம் இன்னும் ஒரு வருஷத்தையே தொட்டிருக்க மாட்டோம்.
ஆமா,
ஏங்கம்மா அப்படித்தானே? அதிகபட்சம் ஒரு வருஷத்தை தொட்டிருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை மணி நேரம்? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கணக்கு போடுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம்
அவ்வளோ நேரம் நாம் சாமி நினச்சிருப்போமான்னு நினச்சி சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு நிமிஷம் இன்று இத்தனை வருஷம்னு போட்டிங்கன்னா அவ்வளோ நேரம் வராது.
ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் நினைச்சா வராது.
அப்போ நாம் இன்னும் ஒரு வருஷத்தையே தொடலை. நாம் இப்போ என்னது சைவத்தில் இன்னும் குழந்தையாகவே உருப்பெறலை.
குழந்தைங்கள குழந்தைங்களா இருக்கு, உருப்பே வரல,
நாம் குழந்தையா உருப்பெறலை, இப்போ கருத்தரிச்சிருக்கிறோம், அவ்வளோதான் நம்மளுடைய நிலை.
உருப்பே
கருத்தரிச்சிருக்கிறோம் சுவாமியோட கருணையினால். எங்கேயோ இருந்த நம்ம சாமி ஒரு உருவம் கொடுக்கலான்னு கொண்டு வந்து போட்டார். இதுக்கு மேலே கருத்தரித்து கண்ணு காது மூக்கி இதையெல்லாம் நல்லா துடிச்சு அப்புறம் சாமி வந்து பிடிக்கணும்.
கண்ணு காது
இதுதான் நம்ம வேலை. அப்போ மருந்தீசனாக இருந்து உலகம் மருந்து அலைதல். இப்போ உலகம் மருந்தது அலைதல் வேண்டும், ஆனால் இறைவனாகிய மருந்து அத்தகையவன் அன்று. இப்போ உலக மருந்துக்கு என்ன பண்ணும்? இந்த மெடிக்கல் இல்லைன்னா அடுத்த மெடிக்கலில் போகணும், அங்கே கம்பெனி வேறு இருக்குது, இதை தரட்டுமா, அதே பவர் தான் அப்படிம்பா.
ஆமா,
இது உலக மருந்துக்கு. ஆனால் இந்த ஈசன் அப்படி கிடையாது. நீ விரும்பிட்டினா உன்னையே வந்து நிற்பான் அந்த இடத்துல மருந்து. அப்பா டோர் டெலிவரி. இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன் சுவாமி. மருந்து நிறைய வீடு தோறும் இல்லம் தேடி மருத்துவம் நம்ம சாமி. நம்ம சாமி பாருங்க, நம்ம சாமிகிட்ட இருந்து தான் எல்லாம் வருது. நீங்கள் சைவத்தில் எங்கே சுற்றி வந்தாலும் உலகத்தில் எதை பார்த்தாலும் எதை தொட்டாலும் சைவத்தில் தான் இருக்கும்.
எல்லாம் நான் சொல்லிட்டாங்க.
ஒன்று சித்தாந்தத்தில் இருக்கும், ஏடிஎம் கண்டுபிடிக்கணும்னா பெரிய புராணத்துக்கு போகணும். இப்படி எல்லாம் நம்மகிட்ட இருந்து வந்தது தான்.
எல்லாம் சரி, இல்லம் தேடி மருந்து.
ஆமாம், இல்லம் தேடி மருந்தெல்லாம் நம்ம சுவாமி கொடுத்தது தான். மருந்தீசனாக வந்து வீடு வீட்டுக்கு போய் கொடுத்தாரு. அப்ப நோய் உடையவருக்கு வேறாக இல்லாது அவனோடு ஒன்றாய் இருப்பது உணர்வாய் உளது என்றார். உலக மருந்து உடலுக்கு உரியவை, அதனால் அவை உண்ணுதற்கு உரியவை. இறைவனாகிய மருந்து உயிருக்கு உரியவை, எண்ணுதற்கு உரியவை. இது உண்ணுதற்கு உரியவை, அது எண்ணுதற்கு உரியவை. இறைவன் மருந்து என்னத்துக்கு உரியவை? எண்ணுதற்கு உரியவை என்று ஐயம் இலது. இறைவன் நாம் அறிவில் உளானாயின் அறிவிலே உள்ள மயக்கம் காரணமாக நாம் இருப்பதை அவன் இருப்பதை குறித்து ஐயம் ஏற்படுகிறது. நமக்கு ஐயம் வந்துச்சுனாவே என்ன ஆயிடுச்சுங்க?
இருக்கிறது அது.
அவன் சரியா நம்ம அவனை பிடிக்கலேன்னு அர்த்தம். அவனே நம்ம சரியா பிடிக்கல அப்படின்னு திருமூலர் சொல்லுவார். சிவபெருமான் எல்லாம் வல்லவன், கடல் நீரை கரையிலிருந்து அடக்கி நிற்கும்படி செய்பவன். கடல் நீரையவே கரையிலிருந்து என்ன பண்ணுவான்? அப்படி நிறுத்துவான். கரையினில் அடங்கி நிற்கும்படி செய்வான். இவ்வுலகை இயக்கி வரும் அவனை இல்லை என்பது கூறி பிணக்குதல் வேண்டா. அவன் ஏனைய கடவுள்களுக்கெல்லாம் முதல்வனாய் நின்று எப்பொழுதும் உயிர்கட்கு நலம் புரிந்து வருகின்றான். இல்லென வேண்டா, இறைவர் தான் முழு முதல் அல்லும் பகலும் அருளுகின்றாரே என்பது திருமந்திரம். உமாபதி சிவம் இறைவன் இருப்பில் உங்கள் ஐயம் கொள்ள வேண்டாம் என்று முதல் என்ன சொல்றாரு? பதி முதுநிலை பத்து குறட்பா இதோட நிறைவாகிறது. உணவுக்கு இடைவேளைக்கு பிறகு விரைவாக வந்தோம்னா ஒரு இரண்டரை மணிக்கெல்லாம் உட்காந்தாங்கன்னா அடுத்த நாம் முடிந்த அளவுக்கு ஒரு பத்து பாடல், ஒரு முப்பது பாடல் கொஞ்சம் கால தாமதம் ஆகும். அதற்கு பின்னாடி கொஞ்சம் விரைவாக போயிடலாம்னு நினைக்கிறோம். ஆகட்டும், திருச்சிட்டோம்.